விஜய் சாரோட ரசிகன் படம் வந்து தேவி கலால ஓடிட்டு இருந்துச்சு.
ம்.
நீங்க நம்ப மாட்டீங்க, டெய்லி ஒரு லெவன் தேர்ட்டி ஷோ ஆனால் லெவன் தேர்ட்டி ஆனால் நாங்கள் காலேஜ் கட் அடிச்சுட்டு விஜய் சார் படம் பார்ப்போம். விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சைலண்டா, ரொம்ப வந்து ரொம்ப பங்க்சுவலா அந்த படத்துக்கு வந்து முடிச்சு கொடுத்தாரு சார். மூணு மணிக்கெல்லாம் எஸ்எஸ்சி சார் எந்திரிச்சிட்டு தலையில ஒரு துண்டை கட்டிக்கிட்டு கையிலோட வருவாரு. ஒரு குச்சி ஒன்று கையில வச்சிருப்பாரு.
ஓகே.
ஏன் தூங்குறீங்க, ப்ரொடியூசர் உட்பட என்னையும் தான், ப்ரொடியூசர் உட்பட எந்திரிங்க அப்படின்னு. அதே மாதிரி கமாண்ட்ல தான் விஜய் சாரும் இப்போ அவர் வச்சிருந்தாரு. அவரு ரெடியா அவருக்கு வந்து ஃபோர் ஓ கிளாக் வந்து எல்லாரும் லாபிக்கு வந்துடும்.
ஓகே.
அப்புறம் அந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த தொட்டபெட்டா ரோட்டு மேல சாங் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
ஆமா.
அது வந்து பட்டி தொட்டியெல்லாம் அந்த காலத்துல பாப்புலரான சாங்கு. அப்போ வந்து ஒரு வாரம் அந்த படம் ரிலீஸ் ஆகி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ வந்து தினத்தந்தியில வந்து விஜய் சாரே ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தார், அவர் கைப்பட கையெழுத்து போட்டு. அது என்ன அப்படின்னா,
அரசியல் கட்சி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்து சட்டமன்ற தேர்தல்லாம் களம் காண போறாரு. அவருக்கு வந்து ஒரு சின்ன சஜஷன் ஃப்ரெண்ட்லியா நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, என்னுடைய கருத்து ஒண்ணு சொல்லுவேன். அது என்ன அப்படின்னா,
நடிகர் விஜய் அவர்களோட ஃபியூச்சர் இப்படி கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்திருக்கும். அந்த சமயத்துல அவரை சூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா நீங்க வந்து ஒரு பெரிய லெஜெண்டரி பேக்ரவுண்ட்ல இருந்து Oscar movies we are choosing Vijay அப்படின்னு நீங்க சொல்லும்போது எந்த விஷயம் உங்களை வந்து இன்னமும் திங்க் பண்ண வச்சது, ஃபோர்ஸ் பண்ண வச்சது?
இல்ல சார், நான் யங்ஸ்டராக இருந்ததுனால தான் அவரை சூஸ் பண்ணேன் சார்.
ஓகே.
விஜய் சாருக்கும் எனக்கும் பெரிய ஏஜ் டிஃப்ரென்ஸ் கிடையாது, ஒரு நாலு வயசு அந்த மாதிரி தான் டிஃப்ரென்ஸு.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? நான் அந்த நைன்டி த்ரீயோ நைன்டி ஃபோரோ அது காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன் நான். அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட ரசிகன் படம் வந்து தேவி கலால ஓடிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, டெய்லி ஒரு லெவன் தேர்ட்டி ஷோ ஆனால் லெவன் தேர்ட்டி ஆனால் நாங்கள் காலேஜ் கட் அடிச்சுட்டு விஜய் சார் படம் பார்ப்போம். அப்போ பயங்கரமாக ட்ரெண்டாக இருந்துச்சு அந்த படம்.
ம். ஓகே.
அதில் வந்து பம்பாய் சிட்டி, சுக்கா ரொட்டி, சில்லுன்னு சில்லுன்னு ஒரு கா சாங்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி ஒரு ஒரு கிளாமரான கமர்ஷியல் படம்.
ஆ.
அப்போ வந்து யூத்துக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிச்சு. அந்த தேட்டரில் அந்த நிறைய யூத் தான் வந்தாங்க.
ம்.
அதில் வந்ததெல்லாம் மே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு.
ம்.
அப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அந்த படம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸால தான் டெய்லி ஃபுல்லாச்சு.
ஓகே.
புரியுதாங்க உங்களுக்கு? அந்த அப்போ வந்து ரொம்ப காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரசிச்சாங்க அவரோட ஆக்டிங்கை, அதை விரும்பினாங்க. அதுக்கு நிறைய அப்ளஸஸ் இருந்துச்சு அந்த படத்தில்.
ம்.
ஸோ அப்போ அந்த படத்தை நான் ஒரு ஏழு எட்டு தடவை பார்த்துருப்பேன் கா ஃபஸ்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய்.
ம்.
அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, என் மனசில் வந்து ஒரு நாலஞ்சு தடவை பார்க்கும்போது இவர் நல்லா பண்ணுறாரு, இவரை வச்சு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம், நம்மளும் ஒரு ப்ரொடியூசர் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு.
ம்.
ஸோ அதனால் எங்கள் அப்பாட்ட வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அப்பாவும் சொன்னார், என்ன திடீர்னு வந்து சொல்கிற அப்படின்னாரு. இல்லை, நம்ம பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஸ்டாராக வர்றதுக்கான, அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஒரு ஃபுல் ஃபேக்ட் கமர்ஷியல் ஹீரோவாக வர்றதுக்கான ஒரு எஃபிஷியன்சிலாம் அவர்கிட்ட இருக்குது. அதனால் நம்ம அது பண்ணலாமே, நம்ம யோசனை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே நாங்கள் போய் எஸ்ஏசி சாரை பார்த்தோம்.
ஒரு ஒரு லட்ச ரூபா செக்கு கொடுத்தோம். அது கொடுக்கும்போது எங்கள் அப்பா சொன்னார், விஜய் விஜய் சார்கிட்ட இந்த மாதிரி வந்து சின்ன தயாரிப்பாளர்களின் சூப்பர் ஸ்டாராக வருவ தம்பி நீ அப்படின்னு சொன்னார். எங்கள் அப்பாட்ட அவர் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டார்.
ஓகே.
அப்புறம் அந்த ப்ராஜெக்டை நாங்கள் தொடங்கினோம். அந்த ப்ராஜெக்டை தொடங்கினும் போது நிறைய பேர் அந்த ப்ராஜெக்டை இயக்க முன் வரலை.
ம்.
அதெல்லாம் நிறையா, அதான் அந்த காலத்தில் அவ்வளோ பாப்புலராக இல்லை.
ஓகே.
விஜய் சாரை இன்னைக்கு ஒரு இயக்குனர் வந்து இயக்கிறதுக்கு போட்டி போடுறாங்க. பத்து இயக்குனர் இருபது இயக்குனர் எப்படியாவது நம்மளை விஜய் சார் நம்ம இயக்கிடுவோமா இயக்க மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜய் சாரை வச்சு தயாரிச்சிட மாட்டோமான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இயக்குறதுக்கு யாரும் முன் வரல, அதான் உண்மை.
ம்.
அப்புறம் நாங்கள் சொன்னோம், எஸ் எஸ் சார்ட்டு நீங்களே பண்ணுங்க அந்த ப்ராஜெக்ட் அப்படின்னும் போது அவரே அந்த ப்ராஜெக்டை பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது விஜய் சாரோட ஆரம்ப காலத்தில் வந்த படம். அதில் நாங்கள் பூஜை போட்டப்ப நிறைய தயாரிப்பாளர் டைரக்டர்லாம் வந்திருந்தாங்க, ஃபேமஸானவங்களாம் வந்திருந்தாங்க.
ம்.
யாரோட பேரும் வேணாம். அந்த அந்த இடத்துல வந்தவங்கெல்லாம் பாஸ்கர் சாருக்கு எதுக்கு இந்த வேலை, இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்து இருந்துச்சு.
ம். ம்.
எங்களுக்கு காதுபடவே இருந்துச்சு அந்த பேச்சு.
ஓகே.
அது நிறைய பேர்கிட்ட. ஆனால் நான் அப்பா அப்பா கூட என்கிட்ட கேட்டார், என்னடா இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டோம், வரவங்கெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக சொல்லி சொல்லிட்டு போகிறாங்களே அப்படின்னும் போது அப் அப்போ வந்து அப்போ வந்து அப்பாவும் சொன்னார், நான் சொன்னேன் நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக அவர் நல்லா வருவார், நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லா வரும், அவர் வந்து நிச்சயமாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக வருவார்.
சக்ஸஸ் ஆகும்.
பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாருமே ஆரம்ப காலகட்டத்திலேருந்து முதல் படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது கிரிட்டிசிசன்ஸ்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அதனால் நம்ம அதெல்லாம் கேர் பண்ண வேணாம், நம்ம ப்ரொசீட் பண்ணி நம்ம இந்த ப்ராஜெக்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் தைரியமாக தான் அந்த படத்தை எடுத்தோம். எந்த விதமான நடுக்கமோ தயக்கமோ அந்த ப்ராஜெக்ட் பண்ணுறோமோன்றது எங்களுக்கு இல்லவே இல்லை. அது வந்து எஸ்எஸ்சி சார் வந்து எங்களுக்கு அந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நல்லா கோஆப்ரேட் பண்ணி பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் நாங்கள் அந்த படத்தை வந்து நல்லா ரிச்சாக செலவழித்து எடுத்தோம். காஸ்டியூம்ஸ்லேருந்து எல்லாமே நாங்கள் ரிச்சாக செலவழித்து எடுத்தோம். இப்போ வந்து அந்த படத்தினுடைய டைரக்டர் எஸ்எஸ்சி சார் தானே, அப்போ அவர் வந்து எங்கிட்ட பேசும்போது அது வந்து லொக்கேஷன் படி ஒரு ஹில் ஸ்டேஷனில் நடக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த படம்.
ம்.
அதனால் எஸ்எஸ்சி சார் சொன்னார், நம்ம ஊட்டி செலக்ட் பண்ணலாமா இல்லை வந்து இது கொடைக்கானல் செலக்ட் பண்ணலாமா சார் அப்படின்னு கே கேட்டார்.
ம்.
அப்போ சொன்னார், எப்போ பாரு ஊட்டி கொடைக்கானல் ஊட்டி கொடைக்கானல்லே போயிட்டுருக்காங்க, ரொம்ப டயர்டாயிருச்சு, அதனால் நம்ம ஒரு சேஞ்சுக்கு நம்ம வந்து மூணாருக்கு போவோம், அந்த லொக்கேஷனை வந்து ரொம்ப பேர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலை, அதனால் வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப வந்து ரொம்ப வந்து கமர்ஷியல் ஆகாத இடமா இருக்குது, அதனால் வந்து க்ரீனரிஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், நிறைய லொக்கேஷன்ஸ் இருக்குது, நான் மூணார் ட்ராவல் பண்ணியிருக்கேன், அதனால் நம்ம அங்கே போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது எஸ்எஸ்சி சார் சொன்னார், சார் நீ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நம்ம ஒரு ஒரு பட்ஜெட்டில் க பக்காவாக பிளான் பண்ணி எடுக்கணும்னு பிளான் பண்ணுறோம், விஜய் சார் மார்க்கெட்டு அதெல்லாம் வச்சு யோசனை பண்ணி தான் நம்ம பண்ணுறோம்.
ம். ஓகே. கேரளா. ம். ம். ம்.
இப்போ வந்து நீங்கள் மூணாரில் போய் எடுக்கணும்னா இப்போ கொடைக்கானல்லையோ ஊட்டிலையோ எடுக்கிறதோட டபுள் எக்ஸ்பென்சஸ் ட்ரிபிள் எக்ஸ்பென்சஸ் ஆகும் சார், அதனால் நீங்கள் யோசனை பண்ணி சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு ஓகே, ஆனால் நீங்கள் யோசனை பண்ணி சொல்லுங்க அப்படின்போது அப்பா சொன்னார், எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது, இந்த ப்ராஜெக்டை எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நம்ம மூணாறில் தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்பா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு.
ம்.
அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டேஸ் அந்த படம் மூணாறில் நடந்துச்சு. அப்போ தொட்டபெட்டா ரோட்டு மேலையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு அங்கே போய் சின்ன ஒரு பரோட்டா கடை மாதிரி ஒரு செட்டெல்லாம் போட்டு நாங்கள் பண்ணோம்.
ம். ஆமா.
அப்போ வந்து அந்த டான்ஸ் எல்லாம் பண்ணதை பார்த்துட்டு அங்கே அங்கே மூணாறில் இருந்தவங்க நிறைய பேர் தமிழர்ஸ் இருக்காங்க, மலையாளிஸ் இருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு க்ரௌடு வரும் இல்லை ஒரு ஷூட்டிங்னா, அந்த க்ரௌடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து அவர்கிட்ட ஆட்டோகிராஃப்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா. ஓ!
ம் அப்போவே ஏன்னா சார் நீங்கள் ரசிகர்கள் நடிச்சிங்களே, நீங்கள் தேவால நடிச்சு, தேவா அண்டர் ப்ரொடக்ஷனில் இருந்து அப்போ தான் ரிலீஸ் ஆச்சு, தேவால நடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டு ஆட்டோகிராஃப்லாம் அப்பயே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்ஹ்ம். ஆ. ம்.
ஆனால் விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சைலண்ட்டாக, ரொம்ப வந்து ரொம்ப பங்க்சுவலாக அந்த படத்துக்கு வந்து முடிச்சு கொடுத்தாரு சார்.
ம்ஹ்ம்.
காலையில் ஒரு இன்சிடென்ட் இதுக்கு சொல்லலாம். காலையில் வந்து ஹோட்டலில் மூணு மணிக்கெலாம் எஸ்ஐசி சார் எந்திரிச்சிட்டு தலையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு கையிலையோட வருவார். ஒரு குச்சி ஒன்று கையில் வச்சிருப்பாரு.
ஓகே. ஓகே.
எல்லா கதவையும் தட்டுவார், எல்லாரையும் எழுப்பி விடுவார். அவரே எந்திரிங்க, கிளம்புங்க, ஏன் தூங்குறீங்க, ப்ரொடியூசர் உட்பட என்னையும் தான், ப்ரொடியூசர் உட்பட எந்திரிங்க அப்படின்னு.
ம். <laughs>
அதே மாதிரி கமாண்டில் தான் விஜய் சாரும் இப்போ அவர் வச்சிருந்தார். அவர் ரெடியாக அவருக்கு வந்து ஃபோர் ஓ கிளாக் வந்து எல்லாரும் லாபிக்கு வந்துடணும்.
ஓகே. ஓகே.
ஃபோர் ஃபிஃப்டீனுக்கெலாம் வந்து அந்த வெஹிக்கிளில் ஏறிடணும்.
ம்.
அங்கே ஷூட்டிங் ஸ்பாட் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி போவோம்.
ம்.
ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷன் போவோம்.
ம்.
ட்ராவல் பண்ணி ஃபோர் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே அங்கே அசம்பிள் ஆயிடணும். மற்ற லொக்கேஷன் இது ஷார்ட் எங்கே வைக்கலாம் அதெல்லாம் ஒரு கம்போசிஷன் பண்ணி முடிச்சுட்டு செவன் ஓ கிளாக் ஷார்ட் வச்சு ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்ததுக்கப்புறம் தான் டிஃபனே சாப்பிடணும்.
ஓகே. இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
அப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடணும். அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக அவ்வளோ டிசிப்ளினாக அவர் பண்ணுவார். அதுக்கு விஜய் சார் கொஞ்சம் கூட சளைக்காமல் கோஆப்ரேட் பண்ணுவார்.
ம்.
அப்போ கேரவன் கீரவன்லாம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. சும்மா விஜய் சார் வந்து ஏதாவது ஒரு லாங் லொக்கேஷனில் ஒரு ஹில் ஸ்டேஷனில் போயிட்டீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறது கூட இடம் இருக்காது. நம்மள மாதிரி ஒரு காமன் மேன் மாதிரி தான் அப்படி கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படி வருவார்.
ம்.
அந்த மாதிரிலாம் ரொம்ப வந்து எந்த ஸ்பெசிலிட்டிஸுமே அவர் எதிர்பார்க்கல சார்.
ம். ம்.
அவர் எதிர்பார்த்ததெல்லாம் நம்ம வந்து நல்லா நடித்து நம்ம வந்து பிரபல்யமான நடிகராக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தார். அதுக்கு காரணம் என்னன்னா அவர் உள்ளுக்குள்ளே அவர் ரத்தத்துக்குள்ளே அந்த பேஷன் இருந்துச்சு, நம்ம வந்து பெரிய ஹீரோவாக வரணும்னு.
ஓகே. ஓகே.
அது வந்து அந்த காலத்துல எங்களுக்கு புரிஞ்சிச்சு.
ஓகே.
நல்லா கோஆப்ரேட் பண்ணி பண்ணி கொடுத்தாரு.
ம்.
அப்புறம் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டபெட்டா ரோட்டு மேலே சாங் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
ஆமா.
அது வந்து பட்டி தொட்டியெல்லாம் அந்த காலத்தில் பாப்புலரான சாங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி வந்து எல்லாமே பிளான் பண்ணி பண்ணார். அந்த படத்தில் ஹம்மா ஹம்மான்னு ஒரு சாங் இருக்கும். அந்த படத்தில் சங்கவி தான் ஹீரோயின்.
ஆமா.
அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாமராக இருக்கும்.
ஆமா.
அது வந்து ஒரு செட்டில் எடுத்தோம், பிரசாத் ஸ்டுடியோலேன்னு நினைக்கிறேன், இல்லை அருணாச்ச ஸ்டுடியோ அருணாச்சலம் ஸ்டுடியோவான்னு எனக்கு கரெக்டாக தெரில, மறந்துடுச்சு.
ம். ஓகே.
அதில் செட்டில் எடுத்தோம். அப்போ அந்த புறாவெல்லாம் தூக்கி பறக்க விடுற மாதிரி அப்படியெல்லாம் அது அந்த பிளா பிளான் பண்ணி அந்த கரெக்டாக அது வந்து ஆடியன்ஸ் கிட்ட, அதுவும் யூத் கிட்ட பர்டிகுலராக போய் சேரணுங்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணார்.
ம்.
அந்த பாட்டுக்கெல்லாம் தேட்டரில் வந்து ஒன்ஸ் மோர் கேட்டாங்க.
ஓகே.
ஆமாம், ரொம்ப கிளாஸ் பண்ணாங்க, விசில் அடித்தாங்க, ரசித்தாங்க.
ம்.
சூப்பராக இருக்கும் அந்த சாங். இப்போ பார்த்தீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் சிங்கார கண்ணுக்கு மை கொண்டுவான்னு ஒரு சாங்.
ம்.
அது வந்து இப்ப இருக்கிற பீஸ்ட் படத்தோட கம்பேர் பண்றாங்க அந்த சாங்கை. இதுல பாதி அதுல பாதி போட்டு விடுறாங்க யூடியூப்ல இப்ப வருது பாருங்க.
Okay.
அப்பவே டான்ஸ்ல வந்து பின்னி எடுத்திருப்பாரு, அவ்வளோ பிரமாதமா எடுத்திருப்பாரு. அதுல வந்து ஒரு பர்டிகுலரா ஒரு ஒயிட் காஸ்டியூம் ஒன்று இருக்கும், ஒரு ஓவர் கோட்டு, ஒரு ஒயிட் பேண்ட்டு, ஒயிட் ஷூ போட்டு ஆடுவார். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும்.
Okay.
அந்த ஓவர் கோட்டில் வந்து நல்ல flowers embroidering, colourful flowers embroidering நிறையா இருக்கும் அந்த ஓவர் கோட்டில், இந்த பக்கமும் இந்த பக்கமும். அந்த ஓவர் கோட் வந்து விஜய் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
Okay.
படமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஃபாதர் வந்து சொன்னாங்க, டோட்டலாக சென்சார் வரைக்கும் ஆயிடுச்சு, காஸ்டியூம் எல்லாம் நம்ம வந்து ப்ரொடியூசருக்கு அனுப்பணும், தம்பி நீ வந்து அவரோட காஸ்டியூம்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிரு, அந்த மேக்க இது காஸ்டியூமர் வந்து எடுத்துகிட்டு போய் ப்ரொடியூசர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவான்னு சொல்லும்போது விஜய் சார் வந்து, டேடி எனக்கு இந்த இந்த கோட் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதை வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா நம்மளோட ப்ரா நம்மளோட பொருள் கிடையாது, இது ப்ரொடியூசரோடது, நீ வேணும்னா நீ வந்து ப்ரொடியூசர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் விஜய் சாரே ஃபோன் பண்ணார் அப்பாவுக்கு, அங்கிள் எனக்கு அந்த கோட் ரொம்ப பிடிச்சிருக்கு, தம்பி நீ என் பையன் மாதிரி எந்த காஸ்டியூம் வேணாலும் வச்சுக்கோங்க, இல்லை மொத்த காஸ்டியூம் கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க, இதில் என்ன தம்பி இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு விருப்பப்பட்டதை வச்சுக்கோங்க, எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப திருப்தியாக நாங்கள் இருக்கோம், நீங்கள் வேணுங்கிறத வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே. ம். ம்.
அப்புறம் அந்த கோட் அவர்கிட்ட தான் வச்சு வச்சுக்கிட்டாரு. இப்போ இருக்காருன்னு தெரில.
Okay okay sir, நடிகர் விஜய் பத்தி இவ்வளவு விஷயம் சொன்னீங்க.
ஆமாம்
இப்போ வந்து நீங்க வந்து அவரை போய் மீட் பண்ணாலோ, இப்போ அவர் கூட வந்து இப்போ அவர் வந்து அக்னாலேஜ் பண்றாரா பழைய விஷயங்கள்லாம்? நீங்க அவரை வந்து ஒரு ஓப்பன் பேனர்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க ஆஸ் அ ப்ரொடியூசரா.
ஆமாம் ஆமாம்
இன்னமும் அதை நினைச்சு பாக்குறாரா? அதை பத்தியான விஷயங்கள்லாம் ஷேர் பண்றாரா, பேசுறாரா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல கூட?
ஆக்சுவலி சார் இப்போ வந்து வானத்தில் இருக்கிற நட்சத்திரம் மாதிரி நிலா மாதிரி அவர் மாறிட்டாரு. இப்போ நிலாவை போய் தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, இல்லை நட்சத்திரத்தை தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அது முடியுமா? அந்த மாதிரி இல்லை, ஆமா, நீல் ஆம்ஸ்ட்ராங்கா மாறணும்.
நீங்க நீல் ஆம்ஸ்ட்ராங்கா மாறணும். ம்.
அது இல்லை, அந்த அளவுக்கு அவர் உயரத்தை தொட்டுட்டாருன்னு நான் சொல்றேன். அதனால வந்து அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கு. அவர் அவர் இன்னைக்கு சாதாரணமான ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது, மிகப்பெரிய உச்சத்துல இருக்கிற ஒரு நடிகர், புரியுதா உங்களுக்கு? அவர் இப்ப அரசியல் கட்சி வேற ஆரம்பிச்சிட்டாரு, அவருக்கு பல வேலைகள் இருக்கு.
ம்.
இப்ப இருக்கிற கால சூழ்நிலையில அவர் நிச்சயமா மனசுல வந்து நாங்க தான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணோம் விஷ்ணு அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதெல்லாம் நிச்சயமா அது யோசனை எல்லாம் அவருக்கு இல்லாம இருக்காது.
ம்.
இதுக்கு ரெண்டு விஷயத்த நம்ம சொல்லலாம். ஆரம்ப காலத்துல நடந்த ரெண்டு விஷயத்த சொல்லலாம்.
ஓகே.
ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, அந்த விஷ்ணு ப்ராஜெக்ட் நடந்து ரிலீஸ் ஆச்சு ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
ம்.
அந்த படம் தான் அஞ்சாவது படமா கரெக்டா ரிலீஸ் ஆச்சு, புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் வந்து எல்லா இடத்துலையும் ஹிட்டு, கமர்ஷியலா ஹிட்டு.
ம்.
அந்த படம் படம் வந்து நூறு நாள் வேற போச்சு, கமர்ஷியலா ஹிட்டு.
ம்.
அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வாரம் அது நல்ல ஹிட் ஆயிருச்சு அப்படின்னோன்னா அவருக்கு நல்ல பேர், இந்த விஷ்ணு படத்துல நல்ல பேர். ஏன்னா நாங்க விஷ்ணு வந்து நல்லா செலவழிச்சு எடுத்திருந்தோம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரிச்சா இருக்கும், லொக்கேஷனு, காஸ்டியூம்ஸு, எல்லாமே அதுல ரிச்சா இருக்கும் சாங்கு.
ம். அந்த காலகட்டத்துல ஒரு
ஆமா, அந்த காலகட்டத்துல அவரை வச்சு எடுத்த படங்கள்ல ரொம்ப அந்த படம் ரிச்சா இருக்கும். அதாவது சாங்கு, ஃபைட்டு எல்லாமே ரிச்சா இருக்கும். அவங்களுக்கு சாங் எல்லாம் வேற ஹிட் ஆனதுனால அந்த படம் நல்லா பேசப்பட்டது. யூத் மத்தியிலே, மற்றவங்க இப்போ காமன் ஆடியன்ஸ் மத்தியிலேயும் நல்லா பேசப்பட்டது அந்த படம். அப்போ வந்து ஒரு வாரம் அந்த படம் ரிலீஸ் ஆகி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ வந்து தினத்தந்தியில வந்து விஜய் சாரே ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தார், அவர் கைப்பட கையெழுத்து போட்டு. அது என்ன அப்படின்னா, இந்த சின்ன நடிகனை வைத்து ஒரு பெரிய படத்தை எடுத்து எனக்கு மிகப்பெரிய வெற்றியையும் புகழையும் தேடித்தந்த ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் எம் பாஸ்கர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள் அப்படின்னு கொடுத்திருந்தார்.
ஓகே. ஓகே.
அதெல்லாம் வந்து அவர் மனசுல இல்லாம, அவருக்கு தோணாம, அவர் அவரே கையெழுத்து போட்டு கொடுத்திருந்தார்.
ஓகே.
தோணாம அவர் கொடுத்திருக்க முடியாது.
ம்.
அது தினத்தந்தியில ஒரு விளம்பரமாவே வந்துச்சு.
ம்.
உங்களுக்கு என்கிட்ட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
Okay, okay.
நம்ம நம்ம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி சாரும் சோபா அம்மாவையும் நான் எப்போ வேணாலும் வீட்டில் போய் பார்ப்பேன். அப்புறம் ஃபங்க்ஷன்ஸில் பார்ப்பேன். எப்போ பார்த்தாலும் அவங்க என்கிட்ட நல்லா பேசுவாங்க. நம்ம விஜய் சார் அவுட் சைட் பேனராக முத முதல்ல அறிமுகப்படுத்தணுங்கிற அந்த இது வந்து அந்த அஃபெக்ஷன் வந்து அவங்ககிட்ட நிச்சயமா இருக்கு. அது அந்த எண்ணங்கள் அவங்ககிட்ட நிச்சயமா இருக்கு. அவங்க என்கிட்ட நல்லா பிரியமா பேசுவாங்க, அதுல எல்லாம் டவுட்டே கிடையாது. விஜய் சாரோடைய பிஆர்ஓ அப்போ வந்து பிடி செல்வகுமார் இருந்தார்.
ம்ஹ்ம்.
அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன், கிறிஸ்மஸ் அன்னைக்கு.
ம்ஹ்ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் பிடி செல்வகுமார் சார் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, சார் விஜய் சார் உங்களை மீட் பண்ணணும், ஒரு ஒரு ஹோட்டலில் ஒரு பழைய தயாரிப்பாளர் ஒரு அஞ்சு தயாரிப்பாளர்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாரு.
ம். ம்.
அதில் அஞ்சில் வந்து நீங்கள் தான் முத முதல்ல அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் அட்வான்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு அவுட் சைட் பேனர் பண்ண தயாரிப்பாளர். அதனால் உங்களை வந்து ஒரு சின்ன மரியாதையாக பார்த்து பேசி வச்சு ஒரு சின்ன டின்னர் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. கிறிஸ்மஸ் அன்னைக்கு நாங்கள் போனோம், ரெண்டாயிரத்தி பதிமூணில் போனோம்.
ம். டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல.
ஆமாம், அப்போ விஜய் சார் வந்தார், ப்ரெஸ் எல்லாம் வந்திருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து எங்களை என்னை ஆரம்ப காலத்தில் அறிமுகப்படுத்திய தயாரிப்பாளர்கள் அந்த அஞ்சு தயாரிப்பாளர்களையும் பற்றி பேசினார். அப்போ என்னைய பற்றியும் பேசினார், எல்லாம் பேசினார்.
ம்ஹ்ம்.
அப்புறம் ஒரு சின்ன டின்னர் இருந்துச்சு. அவரும் நம்ம அந்த காலத்தில் ஒன்றா சேர்ந்து தானே எல்லாரும் படம் எடுத்தோம்.
கண்டிப்பா.
அவரை பற்றி அப்போ ஒரு அசோசியேஷன் இருக்கும்ல, அவரோட ஒன்றா சாப்பிட்றது, ஒன்றா பேசுறது, சிரிக்கிறது, டீ சாப்பிட்றது எல்லாம் இருந்திருக்கும்ல.
ம்.
அதை பற்றி இதை பற்றி பல இன்சிடென்ட்ஸ் பற்றி எல்லாம் ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட அந்த அஞ்சு தயாரிப்பாளர்ட்டையும் உட்காந்து அது இதுன்னு எல்லாம் பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப கேஷுவலாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தார். அது வந்து எங்களுக்கு வந்து அவர் கொடுத்த ஒரு பெரிய ரெஸ்பெக்ட். அதில் வந்து நிச்சயமாக மறக்க அதில் வந்து பெரிய ரெஸ்பெக்ட் அவர் கொடுத்தாரு. அப்போவே அவர் உச்சத்தில் வந்துட்டார், பெரிய ஸ்டார் ஆகிட்டார். கூப்பிட்டு பேசிட்டு இருந்தார், எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
ஓகே.
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் நினைக்கிறார், இன்னைக்கும் நினைக்கிறார்.
ஓகே. ஸோ இப்போ வந்து அவர் வந்து அரசியல் கட்சி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்து சட்டமன்ற தேர்தல்லாம் களம் காண போறாரு. நீங்க வந்து இனிஷியலா அவரை வச்சு படம் தயாரிச்சிருக்கீங்க. அவருக்கு வந்து ஒரு சின்ன சஜஷன் ஃப்ரெண்ட்லியா நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். இல்லை, சஜஷன் சொல்லணும்னா இன்னைக்கு வந்து அவர் பெரிய உச்சபட்ச ஸ்டாரு. என்னுடைய கருத்து ஒன்று சொல்லுவேன். அது என்ன அப்படின்னா, சினிமாவில் எப்படி ஒரு போட்டியான ஒரு ஃபீல்டில் ஜெயிச்சு இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக இருக்காரோ அதே மாதிரி நிச்சயமாக அவர் அரசியலையும் ஜொலிப்பார், ஜொலிப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகே. ஸோ இது வரைக்கும் வந்து ப்ரொடியூசர் பாலாஜி பிரபு அவர்கள்ட்ட வந்து நம்ம பல கேள்வி கேட்டோம். அவர்களுடைய ஃபியூச்சர் மூவிஸ் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கும் அவருடைய நல்ல எண்ணங்கள் வந்து மேம்படவும் வந்து நம்ம maalaimalar சார்பாக வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.